Om Sai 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 Om.
ஓம் சாய்ராம். குழந்தை பாக்கியம் தரும் குழந்தை பாபா. இது குழந்தை பாக்கியத்திற்காக வரம் தரும் வழித்துணை பாபா செய்யும் அற்புதங்கள் அடங்கிய ஒரு அழகான பதிவு. அதாவது வள்ளுவரே சொன்னார், குழல் இனிது யாழ் இனிது என்பர்தம் மழலை சொல் கேளாதவர் என்றார். அத்தகைய மழலை சொல் கேட்க இந்த உலகில் எத்தனை எத்தனையோ தம்பதிகள் காத்து கிடக்கிறார்கள். திருமணம் ஆகி ஓரிரு வருடங்கள் ஆகிவிட்டாலே நம்மை நோக்கி கேள்விக்கணைகள் காதை துளைக்க ஆரம்பித்து விடுகிறது. ஐந்தாறு வருடங்கள் ஆனாலோ ஐயகோ ஐந்துக்கு மேலாகிவிட்டதே, ஐயன் சாயி அருள் புரிவாரோ என்று அழுது புலம்ப ஆரம்பித்து விடுகிறார்கள். பத்து வருடங்களுக்கு மேலாகிவிட்டாலோ அந்தவித பாக்கியமே இல்லையோ என்றும் அது நமக்கு நடக்குமா என்கின்ற முடிவுக்கே வந்து விடுகிறார்கள். இதில் கொடுமை என்னவெனில், குழந்தை பெறாத ஆண்மகனை ஒரு மாதிரியாகவும் பெண்ணை ஒரு விதமாகவும் சொல்லி கேவலப்படுத்துகிறார்கள். இப்படி பிள்ளை இல்லாத பிள்ளைகளுக்கு ஒருவேளை சொத்து அதிகமாக இருந்தால் அந்த சொத்துக்காகவே அவர்களை சுற்றோ சுற்றென்று சுற்றுகின்ற சுற்றங்கள், அதற்கு மேல் வயதாகிவிட்டாலோ இவன் எப்பொழுது இந்த உலகத்தை விட்டு கிளம்புவான் என்கின்ற வேண்டுதலை அந்த நெருங்கிய சொந்தங்கள் மனதுக்குள் செய்து கொள்வார்கள். இப்படிப்பட்ட இக்கட்டிலிருந்து விலக இருக்கவே இருக்கிறது நமது வண்டலூர் வழித்துணை பாபா, வழித்துணை பாப்பா. அதாவது வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் இவர்களுக்காகவே வழி கொடுத்து விழிதிறந்து வரம் கொடுக்கிறார். இங்கு வந்து வேண்டிக் கொள்ளும் குழந்தை இல்லாத பக்தர்களுக்கு ராசியான கரங்களை கொண்டுள்ள திருமதி வரலட்சுமி அவர்கள் பாபாவின் பொற்பாதங்களில் ராஜகன்யாம் எலுமிச்சம் பழத்தை வைத்து சாயிடம் வேண்டிக் கொண்டு வாங்கிய பழத்தை உண்டு ஓரிரு வாரங்கள் கழித்து பார்த்தால் எத்தனை வருடங்கள் ஆகியிருந்தாலும் அடுத்தடுத்த வாரங்களிலேயே கருத்தரிக்கும் பாக்கியத்தை பெறுகிறார்கள் என்பது சத்தியம். இப்படி கருத்தரித்த பெண்களுக்கு இந்த கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தின் சார்பிலேயே இலவசமாக வளைகாப்பு நிகழ்ச்சியினை கொண்டாடுகிறார்கள்.
இங்கு இந்த பிரார்த்தனை கோபுரம் ஆரம்பித்து ஐந்து ஆண்டுகளில் கிட்டத்தட்ட ஐநூற்றி இருபது குழந்தைகள் இங்கு பிறந்து அவர்களே வந்து தங்களது பெயரையும் பதிவு செய்து கொண்டு தங்களது குழந்தைகளுக்கு பெயர் சூட்டு விழாவையும் முதல் முதல் அன்னமூட்டும் வைபவமான அன்ன பிரார்ச்சன விழாவையும் கொண்டாடுகின்றார்கள்.
ஓம் சாய் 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 ஓம்.
ஒரு சிலர் பாபாவிடமே தத்து கொடுத்து விடுகிறார்கள். அங்கனம் குழந்தை பலன் பெற்று அடைந்த மதுரையைச் சேர்ந்த தம்பதிகள் பாபாவை சிறு குழந்தை போலவே வடிவமைத்து அழகாக அந்த திருவுருவ படத்தை கொணர்ந்து தந்து மகிழ்ந்தார்கள். அந்த அழகான குழந்தை பாபாவையே இப்பொழுது நாம் கண்ணார பார்த்து கொண்டிருக்கிறோம். அதுபோல வருகின்ற குழந்தைகளை பெற்ற பெற்றோர்கள் சாயியின் பொற்பாதங்களில் கிடத்தி வழிபட்டு மகிழ்கிறார்கள். அதில் ஒரு சில குழந்தைகள் இரட்டையர்களாகவும் இருக்கிறார்கள். அதே போல இந்த குழந்தைகள் நமது கைகளிலும் மடியிலும் தவழ்ந்து நமது வாழ்த்துக்களையும் பெரும் பாக்கியம் பெறுகிறார்கள். இவ்வாறாக ஒரு சில தம்பதிகள் நேரில் வர இயலாமல் வெளிநாட்டில் வாழுகிறார்கள் என்றால் அவர்களுக்கும் பாபாவின் இத்தகைய பிரசாதங்களை வெளிநாடுகளிலிருந்து அவர்களே கேட்டு பயன் பெற்று வருகிறார்கள். இந்த ஐந்து வருடங்களில் ஐநூற்றி இருபது குழந்தைகள் என்றால் இது கிட்டத்தட்ட வாரத்திற்கு இரண்டு குழந்தைகள் பிறக்கிறார்கள் என்பது கணக்காகிறது. சராசரியாக ஐந்து ஆண்டுகளில் பிறந்த குழந்தைகள் இப்பொழுது அவர்கள் பள்ளிக்கும் செல்ல ஆரம்பித்து விட்டார்கள். எந்த தெய்வம் கைவிட்டால் என்ன? எல்லா தெய்வங்களின் பிரதிநிதியாக எல்லா மதத்தினருக்கும் சர்க்குருவாக உள்ள நமது வழித்துணை சாயப்பா தம்மை கைவிடவே மாட்டார் என்கின்ற நம்பிக்கையுடன் வருகிறவர்களை, இருவராக வருகிறவர்களை மூன்று பேர்களாக மாற்றி தருகின்ற வல்லமை நமது பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூவரையும் இணைத்து தத்த அவதாரமான வழித்துணை சாயப்பாவிற்கு இருக்கிறது.
லாவண்யா, இங்கே வந்து வேண்டிக்கிட்டீங்களாம்மா? இங்கே வேண்டிக்கிட்டு குழந்தை இப்போ வந்து உங்களுக்கு உருவாகி இருக்குது. எங்கேருந்து வரீங்க? மகிழ்ச்சி. உங்களுக்கு வந்து இந்த குழந்தை நல்ல விதமாக பிறந்து இங்கே வந்து இங்கேயே நம்ம குழந்தை நம்ம வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலேயே உங்களுக்கு வளைகாப்பு பண்ணுவோம்.
ஆ
மார்ச் மாதம் வந்து வேண்டுதலை செஞ்சுட்டு கனி வாங்கிட்டு போனோம்.
ஆ
அந்த மந்த்தே அவள் கன்சீவ் ஆகிட்டா.
அந்த மந்தே கன்சீவ் ஆயிட்டாங்க.
அந்த மந்த்து மார்ச் நாலாவது மாதம் நாங்கள் வந்து வேண்டிக்கிட்டது.
ரொம்ப மகிழ்ச்சி. அந்த ஓ ஆ நாலு மாதம் அவங்க வந்து கருவுற்றுருக்குறாங்க.
இப்போ எங்கள் மருமகளும் நாலு மாதம்.
எனவேதான் இன்று எல்லா தம்பதிகளும் வண்டலூர் நோக்கியே படையெடுக்கிறார்கள், பயன் பெறுகிறார்கள். வாழ்க வழித்துணை பாபாவின் புகழ், வளர்க இங்கு வந்து உதிக்கும் குழந்தைகளின் எண்ணிக்கை. ஓம் சாய்ராம்.
ஓம் சாய் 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 ஓம் சாய்.